ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kids channel. நான் தான் உங்கள் சங்கீதா. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளிக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், காய்ந்த மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, நறுக்கிய பூண்டு, புளி, மிளகாத்தூள். வாங்க புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், இதையெல்லாம் வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் வந்து மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து பெருங்காயம் போடணும். பெருங்காயம் என்கிட்ட இல்லை. ஸோ நீங்கள் வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கிக்கலாம். புளி வந்து நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம்.
இதில் நம்ம அரை ஸ்பூன் வந்து வெந்தயப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயப்பொடி வந்து நான் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையே நம்ம நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து இதை வந்து கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான சுவையான புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இந்த புளிக்குழம்பு நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.